தேசிய முற்போக்கு திராவிட கழகம் திருவண்ணாமலை வடக்கு மாவட்டம் சார்பாக கேப்டன் விஜயகாந்த் பிறந்தநாள் விழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. D M D K Tiruvannamalai North District celebrated Captain Vijayakanth's birthday in a grand manner. Thiru Annamalai வடக்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ஆக்கூர் டி பி சரவணன் அவர்கள் விஜயகாந்த் அவர்களின் படத்திற்கு மாலை அணிவித்து நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார்.
விழாவில் கொளத்தூர், கண்ணமங்கலம், அத்திமலைப்பட்டு, மேட்டுக்குடிசை, அண்ணா நகர் பகுதிகளில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகள் மேற்கு ஆரணி வடக்கு ஒன்றிய செயலாளர் J.செந்தில் தலைமையில் சிறப்பாக செய்யப்பட்டுள்ளது.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இது கேப்டனோட கூட்டம், இனி ஆரம்பிக்கும் ஆட்டம். எங்க ஒட்டுமொத்த ஓட்டம் முரசு பவர தங்காட்டம். நாங்க கேப்டனோட கூட்டம், அவரை விட்டு தர மாட்டோம். நம் மக்கள் நலன் காக்கும் தேமுதிகவின் நோக்கம். ஊரோடு உறவாக தொண்டனாக இருப்போம், தீராத நெருப்பாக ராப்பகலா உழைப்போம். செய்வோமே இனி என்னாலும் எப்போதும் ஒன்னாக வெல்வோமே. தமிழ்நாட்டோட வருங்காலம் முன்னேற. தேசிய முற்போக்கு திராவிட கழகம், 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். வாரி கொடுத்தாரு புரட்சி கலைஞரையா, ஜனங்க மறக்கல எதையோ. காலம் வந்தாச்சு நீயும் தான் முழிச்சு வாக்கு பதிகிற சமயம்.
தம்பி விஜய பிரபாகரன், தம்பி இளைஞர் அணி செயலாளர் விஜய பிரபாகரன்.
பறையில குழி நூறு பறிச்சாலும் தாவி போவோண்டா நிமிர்ந்து. கேப்டன் அணையில மலையேதானாலும் எட்டி தொடுவோண்டா பறந்து, எட்டி தொடுவோண்டா பறந்து. தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இது கேப்டனோட கூட்டம், இனி ஆரம்பிக்கும் ஆட்டம். எங்க ஒட்டுமொத்த ஓட்டம் முரசு பவர தங்காட்டம். நாங்க கேப்டனோட கூட்டம், அவரை விட்டு தர மாட்டோம். நம் மக்கள் நலன் காக்கும் தேமுதிகவின் நோக்கம். ஊரோடு உறவாக தொண்டனாக இருப்போம், தீராத நெருப்பாக ராப்பகலா உழைப்போம், செய்வோமே. இனி என்னாலும் எப்போதும் ஒன்னாக வெல்வோமே. தமிழ்நாட்டோட வருங்காலம் முன்னேற. தேசிய முற்போக்கு திராவிட கழகம், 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனித்துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து அந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனித்துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, இனி உன் பேரச் சொல்லு பட்டி தொட்டி. நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம்.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கு என்ற தாரக மந்திரத்தின் எங்களுக்கெல்லாம் ஊட்டி வளர்த்த கேப்டன் வழியில் எங்களையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கும் புரட்சி அன்னியார் அவர்களை வணங்கி வணங்கியும், தளபதி எல் கே சுதீஷ் அவர்களை வணங்கியும், இளைய கேப்டன் விஜய பிரபாகரன் அவர்களை வணங்கியும், அண்ணன் பார்த்தசாரதி அவர்களை வணங்கியும், எங்களையெல்லாம் சீரும் சிறப்புமாக செயல்படுத்தி கொண்டிருக்கும் மாவட்ட கழக செயலாளர் அருமை அண்ணன் வழக்கறிஞர் ஆக்கூர் டி பி சரவணன் அவர்களை வணங்கியும், எங்களுடைய திருவண்ணாமலை வடக்கு மாவட்டத்தில் மிகப்பெரிய வெற்றி சாதனையை தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் மிக பெருமையாக செயல்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கனம் திருவண்ணாமலை வடக்கு மாவட்டம் மேற்கு ஆரணி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் கொளத்தூர் J.செந்தில். நன்றி. திருவண்ணாமலை வடக்கு மாவட்டத்தில் மிகப்பெரிய சாதனை படைத்து தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் திருவண்ணாமலை வடக்கு மாவட்டம் மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய வெற்றி சாதனையை படைத்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு நிகரில்லை என்று மிகப்பெரிய சாதனையை அன்னியார் தலைமையில் கண்டிப்பாக அனைத்து தொண்டர்களும் செயல்பட்டு மிகப்பெரிய சாதனையை செய்வார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மல்லி கால்நடை மருந்தகம், K A K Mahal complex, Kannamangalam. இங்கு நூறு பர்சன்ட் உத்தரவாதத்துடன் முதல் தர கால்நடை மருந்துகள் கிடைக்கும். விளம்பர தொடர்புக்கு சாரதி மொபைல்ஸ் மற்றும் சாரதி advertising agency, கண்ணமங்கலம். Cell nine five six six three nine two two five.
நம் ஊர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் ஊர் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.